வாங்க, welcome. இனிய காலை வணக்கம். வாங்க பிரகாஷ், வாங்க பெருமாள், வாங்க பிரகாஷ், இனி சங்கர் வாங்க, welcome. Perumal Siva வாங்க, welcome. பால் வாங்க போயிட்டேன், இப்போ தான் வந்தேன். வாங்க, welcome, வருக வருக. இனிய காலை வணக்கம். டீ சாப்பிட்டீங்களா எல்லாரும்? வாங்க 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 வாங்க.
சங்கரு வாங்க, welcome. என்ன வந்துட்டு ஓடி போயிட்டீங்க எல்லாரும்? ஒரு செகண்டு வாங்க, welcome. வருக வருக. அக்கா, உங்கள் ஊரில் பால் விலை இரநூறு எம்எல் பத்து ரூபா தம்பி. இரநூறுவா கால் லிட்டரான்னு தெரில, இருங்க பார்க்குறேன். இத்தனை நாளாக பார்க்கவே இல்லை, இன்றைக்கி தான் பார்க்குறேன். இரநூறுவா கால் லிட்டரா எங்கே ஓட்டிருக்கு? போடவே இல்லை. ஆவின் பால் தம்பி இரநூறு என்ன போடவே இல்லை, எங்கே போட்டிருக்கு? கண்ணு தெரியல எனக்கு. காணோம். பத்து ரூபா தம்பி, இரநூறுவா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பத்து ரூபா தம்பி. ம் அரை லிட்ரு பாக்க பாக்கெட் வந்து இருப இருபத்தி மூணு ரூபா அரை லிட்ரு. இது வந்து பத்து ரூபா. ஆனால் கடையில் பலசர கடையில் போய் கேட்டோம்னா பதினோருவா வாங்குறாங்க. டிப்போவில் வாங்குறதுனால பத்து ரூபா. ம் ஆமாம் தம்பி. டீ சாப்பிட்டீங்களா? நீங்கள் சாப்பிட மாட்டீங்கள்ல தம்பி? பால் வாங்க போயிருந்தேன். வாங்க, welcome. எங்கள் பாலை காய்ச்சேன், டீயை போடுவோம். ரோஜா பூந்தோட்டம். இன்னும் தம்பி இன்னும் நம்பரை எடுக்கவே இல்லை தம்பி. இன்னும் நம்பரை எடுக்கவே இல்லை. இனிமேல் தான் எடுக்கணும். அப்படியே கிடக்கு.
எதுலேயுமே கவனம் ஒட்ட மாட்டேங்குது, என்ன செய்ய? வாங்க, தோட்டத்தில் இருக்கீங்களா சங்கர்? தோட்டத்தில் இருக்கீங்களா? முப்பது ரூபா வரை நாற்பது ரூபா. இங்கே அரை லிட்ரு இருபத்தி ரெண்டு ரூபான்னு நினைக்கிறேன். இருபத்தி ரெண்டா இருபத்தி மூணு. அன்றைக்கி பா வாங்கி வாங்கினேன். நமக்கு எதுக்கு அரை லிட்ரு? ஆமாம் அக்கா சொல்கிறாங்க. ஓகேப்பா ஓகேப்பா. ஒரு பையன். ஏய் வாங்க, welcome Kanaka அர்க்கி, வருக வருக. லைக் போட்டாச்சு, thank you. வாங்க welcome. இனிய காலை வணக்கம். ஆ இந்தா போட போகிறேன் இப்போ தான். வாங்க உங்களுக்கும் சேர்த்து. தண்ணி ஊற்றலை, நம்ம ரெண்டு பேரும் மட்டும் குடிப்போம். தண்ணீரெலாம் வேண்டாம். இந்தா சாப்பிட போகிறேன்ப்பா, வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். ம் வருக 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 வருக. சூப்பர் சூப்பர். இது வரேன் சொல்கிறாங்க. என்ன ஸ்பெஷல்? ஒன்றும் இல்லைப்பா, சோறு நைட்டு வச்சேன், கொஞ்சம் கிடக்கு. ச துவையல் அரைக்கணும். சட்னி வச்சு சாப்பிட்டா எனக்கு பிடிக்கும். மத்தியானத்துக்கு தான் வெண்டைக்காய் புளிக்குழம்பு, பீன்ஸ் கேரட்டு பொரியல். வர்றேன் வர்றேன், வாங்க வாங்க. ம் வாங்க வாங்க, கண்டிப்பாக. என்ன சமையல்? என்ன சமையல்? என்ன சமையல்? சூப்பர் சூப்பர். இதை வரேன் சொல்கிறாங்க.
சமைக்கிறீங்களா? என்ன பண்ணுறீங்க? பிள்ளைக்கு பள்ளிக்கூடம் தானே? இன்றைக்கி தேதி எத்தனை? தை இருபத்தி ரெண்டு. வீட்டு வேலை கொஞ்சம். ஓகே ஓகே பாய். ஐயோ பாப்பா போயிட்டு வாப்பா. பாய்டா பாய்டா. நன்றி, மீண்டும் சந்திப்போம். போயிட்டாங்க போயிட்டாங்க. கத்திரிக்கோல் எங்கே வச்சுன்னு தெரியலை. பால் வெட்டுறதுக்கு கத்திரிக்கோல். தேங்க்யூடா, பாய்டா. வாங்க சின்ன தம்பி, வாங்க, welcome. ஏ ஹாய், வாங்க வாங்க தம்பி பிரகாஷ். வணக்கம் அக்கா. வணக்கம் தம்பி. பாய்மா, பாய் பாய். சூப்பர் சொல்லியிருக்காங்க நம்ம யார் சின்ன தம்பி. வாங்க welcome. இனிய காலை வணக்கம் பிரகாஷ், வாங்க welcome. நீங்கள் வந்த உடனே எங்கள் சேனல் பிரகாசமாக இருக்கணும். ஹலோ பிரதர், வாங்க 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 வாங்க. தேங்க்யூப்பா தேங்க்யூப்பா. எஸ்எஸ் வாங்க welcome. ஷார்ட்டாக உங்களை எஸ்எஸ்ன்னு கூட கூப்பிடலாம். வருக வருக சின்ன தம்பி. Thank you Prakash.
இந்த இப்போ தான் போட போகிறேன். இன்றைக்கி லேட்டு, இல்லாட்டி நேரம் போட்டிருப்பேன். வணக்கம் தம்பி, வணக்கம் தம்பி, வாங்க welcome. இனிய காலை வணக்கம். தேங்க்யூடா, தேங்க்யூடா செல்லக்குட்டி, thank you. ஏய் ஜேஆர்கே ஃபேமிலி வாங்க welcome. வாங்க சிஸ்டர், காலை வணக்கம். வாங்க, டீ காஃபிலாம் ஆச்சா? என்ன பண்ணுறீங்க? சமையல் நடக்குதா? வருக வருக. உங்களுக்கும் இனிய காலை வணக்கம். எடுத்துக்கிட்டேன் பிரகாஷ், நிறைய இருக்கேப்பா, பித்தம் வந்துடாதா? ஒரு டீ பத்தாதா? சோத்திராண்டவரே, எப்படி ஒரு இருபது இருபத்தஞ்சி இருக்கும் போலயே. லோகசீஸ் வந்திருக்காங்க. தேவி வாங்க welcome. இனிய காலை வணக்கம். காலை வணக்கம் சிஸ்டர் சொல்கிறாங்க. லைக் டன் சொல்கிறாங்க ஃபேமிலி. Okay thank you. வருக வருக என்று உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். காஃபி கொடுத்துருக்காங்க, thank you. இங்கேயும் வெந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் குடிச்சிட்டிங்களா தேவி சிஸ்டர்? வாங்க welcome. அந்த பார்க்குறாங்க. தெய்வத இளந்தேவி என்னை சுற்றுமாவி காதலான கண்ணே காணவில்லையா. வாங்க, இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க நம்ம Devi sister. Thank you, thank you. ரொம்ப சந்தோஷம். பிரகாஷ் சிரிக்கிறார், எதுக்கு? என்ன சிரிப்பு? ஆ, என்ன சிரிப்பு Prakash? Thank you ஜெயார்கே family, thank you. நம்ம தேவியும் thank you. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். காலையிலே வந்து எனக்கு ஒரு தரிசனம் கிடைக்காதா அப்படின்னு தரிசனம் கொடுத்துருக்காங்க. Thank you, thank you. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வாங்க, என்ன உணவு? Okay okay, welcome. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க நம்ம தேவி சிஸ்டர். வேண்டாம் மங்கை சிஸ்டர், இன்று தான் நான் உங்களை விட்டு வருகிறேன், இன்றோடு நிறுத்தி விட்டு போகிறேன் பாட்டு. நான் பயந்தே போயிட்டேன் ஏசப்பா, என்னடா நம்ம எதுவும் தப்பாக பேசிட்டோமோ அப்படின்னு பயந்துட்டேன். தேவி சிஸ்டர் வேண்டாம் மங்கை சிஸ்டர், இன்று தான் நான் உங்களை விட்டு வருகிறேன், உங்கள் வீட்டுக்கா வீட்டுக்கு வருகிறேன், இன்றோடு நிறுத்திவிட போகிறேன், பாட்டை நிறுத்தி விடுங்கள். ஐயோ, உங்களுக்கு பிடிச்ச பாட்டு தேவி பாட்டு. தேவினாலே நான் அந்த பாட்டு தான் படிக்கிறது. சரி விடுங்க, உங்களுக்கு வேணான்னா விட்டுருங்க. ஆமாம், நீங்கள் வீட்டுக்கு வரணும், நீங்கள் வீட்டுக்கு வரணும். நான் பாட்டை நிறுத்திக்கிறேன், நீங்கள் வர்றதை நிறுத்திடாதீங்க. இந்த இனிமேல் தான் டீ சாப்பிடணும்பா, டீ வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த இப்போ தான் சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு இந்த சட்டையை கொக்கி வைக்கணும். ரெண்டு சட்டை கொக்கி வைக்கிற வேலை இருக்குது. Thank you sister, thank you. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்தித்ததில் நன்றி. வாங்க welcome. இப்போ நான் என்ன பண்ணணும்?
ம், தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா. தேவி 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 ஸ்ரீதேவி, உன் திருவாய் மலர்ந்திட வார்த்தை சொல்லிவிடம்மா. யார் அது? ரவிக்குமார் வந்திருக்காங்க, வாங்க welcome. Ravikumar சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க, வாங்க. என்ன லேபரே சரியில்லை. ஆமாம், வேலையே ஒன்றும் ஓட மாட்டேங்குது. என்ன நீங்கள் எப்படி இருக்கீங்க? பொறுப்பு உங்கள்கிட்ட கொடுத்தா கரெக்டாக பார்க்க வேண்டாமா? ஓகே, நான் ஒரு comedy. Okay okay, thank you. பரவாயில்ல பரவாயில்ல. லோகா சகோதரி காலை வணக்கம் சொல்லியிருக்காங்க. சரிங்க சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. ரவிக்குமார் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. ரவிக்குமார், வேலை கொடுத்தோம்னா தீயாக வேலை பார்க்க வேணாமா? ஆ, வர்றதே இல்லை. எப்படி உங்களை நம்பிலாம் நான் இது கொடுக்குறது வேலையை சொல்லுங்கள். லோக சகோதரி வணக்கம் சொல்லியிருக்காங்க. டீ சாப்பிட்டீங்களா தம்பி ரவி? என்ன பண்ணுறீங்க? லைவ் போட்டிங்களா? என்ன அது? ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது. வாழ்த்துக்கள் தேவி சிஸ்டர். உங்களுக்கு சூப்பர் சாட் வந்துருச்சா? ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. வாட்ஸ்அப் கம்ப்ளீட் ஆயிடுச்சா? ஏசப்பா ஏசப்பா, எல்லோரும் இருக்காங்க தம்பி. நலம் நலம். ம், ரொம்ப சூப்பராக இருக்காங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? ம், நீங்கள் எப்படி இருக்கீங்க? வாங்க welcome. இறைவன் அருளால் உங்கள் ஆசீர்வாதத்தால் அனைவரும் ஓகேப்பா ஓகேப்பா. என்னோடய ஆசீர்வாதமா? ம், என்னுடைய ஆசீர்வாதமா? நாங்களாம் ஆசீர்வாதம் பண்ணால் நடக்குமா? இந்த மணி குரலை கேட்டு எவ்வளோ ஐயையோ, தொண்டை சரியில்லை ஏசப்பா. இந்த வரேன் மணியா? இதா மணி? ஸோ ஆண்டவரே, எங்கே போகிறீங்க? நீங்கள் தான் வர மாட்டேங்கிறீங்க. நீங்களாம் டைம் பாஸ்க்கா சேனலு? ஆ, டைம் பாஸ் சேனலா உங்களுக்கு? நாங்கள் தான் வேலை பார்க்குறோம், நீங்கள் ஏன் வர மாட்டீங்க? நீங்கள் தான் வரமாட்டீங்க. வாங்க. பெட்டிக்குள்ளே இருக்கீங்களா? ஓகே ஓகே, வேலை ஓகே, thank you, பாய். தம்பி பிரகாஷ் பெட்டியா? ஓகே, பத்திரமா இருங்க. மழை காலம்தான், இது பனிக்காலம்தான், அதனால் பெட்டிக்குள்ளே இருக்கலாம். இருக்கு, நான் இப்போ பாருங்கள் லைவை கட் பண்ண போகிறேன். எனக்கு பிடிக்கல. லைவை எப்படி கட் பண்ணுறேன்னு மட்டும் பாருங்க. பிரகாஷ் அக்கா லைவை கட் பண்ண போகிறேன்ப்பா. இரு இருங்க. பிரகாஷ் பெட்டியில் இருந்து எட்டி பார்க்கும் பூனை. ஓகே ஓகே, பெட்டிக்குள்ளே இருந்தாலும் நல்லா கனகனன்னு இருக்கா? Thank you Ravikumar சகோ, thank you support பண்ணதுக்கு. வாங்க, மீண்டும் சந்திக்கலாம். அவ்வளோதானா? இல்லை, இங்கே பாருங்க, பார்க்கவே இல்லை யாருமே. திருப்பி போட போகிறேன். சரியாகவே மெம்பர்ஸே காமிக்க மாட்டேங்குது, ஜீரோலேயே தான் நிற்கிது. அதனால் திருப்பி நான் கட் பண்ணிட்டு போகிறேன். ஆ சரியா? அப்படின்னா கொஞ்சம் பேர் பார்ப்பாங்க, என்னன்னு தெரியல, கடுப்பாகுது. நேற்று நைட்டும் யாருமே சரியாகவே பார்க்கல. அப்படின்னா எனக்கு பிடிக்காது. கொஞ்சம் பேராவது பார்க்கணும், அதுதான் லைவு. ஆ அப்படியே இருங்க, போயிட்டு வந்துடுறேன். நீங்கள் தான் ஃபஸ்ட்டு வர்றோம்.